ஒரு அவசர வேலையாக ஆட்டோ ஒன்றில் ஏற முற்பட்ட ஆனி மங்களூரு ஆட்டோ டிரைவரால் தடுத்து நிறுத்தப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டார். ஏனெனில் ஆனி ஒரு திருநங்கை. அவரது பாலியல் அடையாளத்தினால் ஆட்டோ பயணம் மறுக்கப்பட்டது. கண்ணீருடன் திரும்பி நடந்த ஆனி அன்று தனது மனதுக்குள் ஒரு சபதம் ஏற்றார். என்னை ஏற்றிக்கொள்ள முன்வராத இந்த ஆட்டோக்களை ஒரு நாள் நான் சொந்தமாக்குவேன் என்று. அஜி பாபுவாக பிறந்த ஆனி தனது பதின்ம வயதில் தன்னுள் இருக்கும் பெண்மையை உணர்ந்து திருநங்கையாக மாறினார். நன்கு படிக்கக்கூடிய புத்திசாலித்தனமான மாணவியாக இருந்த ஆனி தகுதியின் அடிப்படையில் பிஎட் சீட் பெற்றார். ஆனால் ஆனியின் பாலின அடையாளத்தினால் அவர் சக மாணவர்களால் ஏளனம் செய்யப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டதால் படிப்பை பாதியிலேயே கைவிடும் நிலை ஏற்பட்டது. என்னை சுற்றி இருந்தவர்கள் என் பழக்க வழக்கங்களை கேலி செய்தார்கள். நான் எப்படி நடந்தேன், எப்படி பேசினேன் என்பதற்காக என்னை கொடுமைப்படுத்தினர் என நினைவு கூறும் ஆனி சமூகத்தின் ஒதுக்குதலுக்கு எதிராக தனித்து போராடி பார்த்தார். பின்னர் பெங்களூருவுக்கு சென்று திருநங்கை சமூகத்தில் இணைந்து கொண்டார். இருக்க நிலையான ஒரு இடம் இல்லாமை, பசி, பட்டினி மற்றும் நிராகரிப்பை எதிர்கொண்ட ஆனி துன்பங்கள் தன்னை துரத்திய போதும் துவண்டு போக மறுத்துவிட்டார். தனது தாயிடம் ஒரு சிறிய தொகையை கடனாக பெற்று தனது முதல் ஆட்டோ ரிக்ஷாவை வாங்கினார். இன்று ஆனியிடம் நான்கு ஆட்டோ ரிக்ஷாக்கள் சொந்தமாக இருக்கின்றன. ஆனியை ஆட்டோவில் ஏற்ற மறுத்த ஆட்டோ டிரைவர்கள் இப்போது இவரது ஆட்டோக்களில் டிரைவர்களாக வேலை செய்கிறார்கள். தனது டிரைவர்களிடம் கர்ப்பிணி பெண்கள், வயதான திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச சவாரிகளை வழங்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அன்றொரு நாள் தனக்கு மறுக்கப்பட்ட இடத்தை தனதுரிமையாக்கி ஒரு பெருமை மிக்க திருநங்கை பெண்ணாக வலம் வரும் ஆனியின் அடுத்த கனவு வயதான திருநங்கைகள் கண்ணியமாக வாழ ஒரு தங்குமிடம் அமைப்பது.